நடிகரும் தேமுதிக தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலமானார். விஜயகாந்திற்கு முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நடிகர்கள் விஜய், ரஜினிகாந்த், வாகை சந்திரசேகர், ராதா ரவி, இசையமைப்பாளர்கள் தீனா, விஜய் ஆண்டனி உள்பட பலரும் தேமுதிக தொண்டர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக கூடி அஞ்சலி செலுத்தினர். நடிகர் விஜயகாந்தின் இயற்பெயர் விஜயராஜ். வசதியான குடும்பத்தை சேர்ந்த அவர் பத்தாம் வகுப்போடு படிப்பை முடித்துவிட்டு தங்கள் குடும்பத்துக்கு சொந்தமான ரைஸ் மில்லை கவனித்து வந்தார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு சினிமா ஆசை. அதன் மீதான ஆர்வத்தால் தனது நெருங்கிய நண்பரான இப்ராஹிம் ராவுத்தருடன் சென்னைக்கு வந்தார். சென்னையில் பல அவமானங்களையும் புறக்கணிப்புகளையும் முதலில் சந்தித்தார். சிவப்பான நடிகர்கள் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அது. விஜயராஜை நடிக்க வைக்க எந்த நிறுவனமும் இயக்குநர்களும் உடனடியாக முன்வரவில்லை. ஆனால் தனது முயற்சிகளை கைவிடாத விஜயகாந்த் தொடர்ந்து வாய்ப்புகளை தேடி வந்தார். அவர் முயற்சிக்கு ஒரு கட்டத்தில் பலன் கிடைத்தது. சுதாகர் ராதிகா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக அறிமுகமானார் விஜயராஜ். இதை எம் ஏ காஜா இயக்கியிருந்தார். இவர்தான் விஜயராஜின் பெயரை விஜயகாந்த் என மாற்றியவர். இந்த படம் அதிக வரவேற்பை பெறவில்லை. அடுத்து அன்னக்கிளி, ஆர் செல்வராஜ் இயக்கிய அகல் விளக்கு என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். இதுவும் பெரிய வரவேற்பை பெறவில்லை. அடுத்து நடித்த நீரோட்டம், சாமந்தி பூ ஆகிய படங்களும் தோல்வியை தழுவின. தனக்கான வெற்றி தேடி வரும் என்று காத்திருந்தார். அடுத்து விஜயன் இயக்கிய தூரத்து இடிமுழக்கம் படம் அவரை கவனிக்க வைத்தது. இந்த படம் delhi யில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் உருவான சட்டம் ஒரு இருட்டறை படம்தான் விஜயகாந்தின் முதல் வெற்றி படம். முந்தைய தோல்விகளின் கவலையை இந்த படத்தின் வெற்றி மறக்கடித்தது. அவருக்கு இந்த படம் நட்சத்திர அந்தஸ்தையும் கொடுத்தது. இதற்கு பிறகுதான் தயாரிப்பாளர்கள் விஜயகாந்தை திரும்பி பார்க்க தொடங்கினர். எஸ் ஏ சந்திரசேகரின் படங்களில் தொடர்ந்து நடித்தார். நெஞ்சிலே துணிவிருந்தால், ஜாதிக்கொரு நீதி, பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, சாட்சி, நீதியின் மறுபக்கம், வசந்தராகம் என தொடர்ந்து நடித்தார். சிவப்பு மல்லி படத்தில் கம்யூனிஸ்டாக நடித்த அவர் பல படங்களில் கோபக்கார இளைஞனாக, அதிகாரத்துக்கு எதிராக கேள்வி கேட்கும் கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். இந்த படங்கள் அவரை கிராமங்களுக்கும் கொண்டு சென்றன. ஹீரோவாக நடித்து வந்தபோது எஸ் ஏ சியின் ஓம் சக்தி என்ற படத்தில் வில்லனாக நடித்தார். முதல் படத்துக்கு பிறகு அவர் மீண்டும் வில்லனாக நடித்த படம் இது. பிறகு அவர் வேறு படங்களில் வில்லனாக நடிக்கவில்லை. விஜயகாந்தின் வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருந்தவர் அவரது நண்பர் தயாரிப்பாளர் இப்ராஹிம் ராவுத்தர். சென்னையில் அவருடன் இருந்து ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்ட விஜயகாந்த் பிறகு படிப்படியாக முன்னேறினார். அவருக்கு மேனேஜராகவும் ராவுத்தர் செயல்பட்டார். அவருக்கான கதைகள் கேட்டு ஓகே செய்வது ராவுத்தர் தான். இப்போது விஜயகாந்த் மினிமம் கேரண்டி நடிகராக மாறியிருந்தார். இதனால் அவருக்கு அதிக வாய்ப்புகள் வரத் தொடங்கின. Thriller, romance, சென்டிமெண்ட் படங்களிலும் நடிக்கத் தொடங்கிய விஜயகாந்த் தொடர்ந்து காலை, மாலை, இரவு என நடிப்பில் பிஸியானார். அவர் கால்ஷீட் ஃபுல்லாகி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் அவர் நடித்த பதினெட்டு திரைப்படங்கள் வெளியாகியிருந்தன. இதில் நூறாவது நாள், வைதேகி காத்திருந்தாள் படங்கள், வைதேகி காத்திருந்தாள் பாடல்கள் அப்போது எங்கெங்கும் ஒலித்துக் கொண்டிருந்தன. கமல்ஹாசனுடன் இணைந்து மனக்கணக்கு என்ற படத்தில் அவர் நடித்துள்ளார். இருவரும் இணைந்து நடித்த ஒரே படம் இதுதான். சிவாஜி கணேசனுடன் வீரபாண்டியன் என்ற படத்தில் நடித்திருக்கிறார். சூப்பர் ஹிட்டான ஊமை விழிகள் படத்தில் வித்தியாசமான கேரக்டரில் வயதான police அதிகாரியாக நடித்தார். இந்த கேரக்டர் பேசப்பட்டது. இதற்கு பிறகு ரஜினி, கமல் ஒரு பக்கம் நடித்துக் கொண்டிருக்க விஜயகாந்த் இன்னொரு பக்கம் வேகமாக வளர்ந்தார். தொன்னூறுகளில் வித்தியாசமான police அதிகாரி கதாபாத்திரங்கள் அவருக்கு கிடைத்தன. அநியாயங்களுக்கு எதிராக செயல்படும் சமூக விரோதிகளை police உடையில் அவர் பந்தாடிய காட்சிகளை மக்கள் அதிகம் ரசித்தார்கள். அவர் காலை சுற்றி வில்லன்களை அடிக்கும் ஆக்ஷன் காட்சிகள் அதிகம் ரசிக்கப்பட்டன. ஆர் கே செல்வமணி இயக்கிய புலன் விசாரணை அவருக்கு திருப்புமுனை படமாக அமைந்தது. இந்த படத்தின் வெற்றியால் இயக்குனர் செல்வமணியை அழைத்து தனது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தை இயக்கச் சொன்னார் விஜயகாந்த். வனத்துறை அதிகாரியாக விஜயகாந்த் நடித்த இந்த படம் பெரும் வெற்றி பெற்றது. வசூலிலும் சாதனை படைத்தது. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதாவுக்கு பிறகு தனது நூறாவது படத்தில் வெள்ளி விழா கண்ட நடிகர் விஜயகாந்த் மட்டுமே என்கிறார்கள். இந்த படத்துக்கு பிறகுதான் விஜயகாந்த் ரசிகர்களால் கேப்டன் என்று அழைக்கப்பட்டார். தொன்னூறுகளில் விஜயகாந்தின் அலுவலகத்தில் மாத கடைசியில் ஒரு பெரிய லிஸ்ட் மணி ஆர்டர் கட்டுக்கட்டாக இருக்கும். அதெல்லாம் மாதா மாதம் அவர் அனுப்பும் கல்வி உள்ளிட்ட உதவித் தொகைகள். அவர் உதவியால் பலர் மருத்துவர்களாகவும் உயர் படிப்புகளையும் முடித்திருக்கிறார்கள் என்கிறார்கள் அவருக்கு வேண்டியவர்கள். திரைப்பட கல்லூரி மாணவர்களின் படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்த விஜயகாந்த் மீனாட்சி திருவிளையாடல் என்ற பக்தி படத்திலும் நடித்துள்ளார். அதில் சிவபெருமானாக நடித்தார். ஆக்ஷன் படங்களில் நடித்து வந்த விஜயகாந்துக்கு வேறொரு இமேஜை கொடுத்த படம் ஆர் வி உதயகுமார் இயக்கிய சின்ன கவுண்டர். விஜயுடன் செந்தூரபாண்டி படத்திலும் சூர்யாவுடன் பெரியண்ணா படத்திலும் நடித்துள்ளார். தொன்னூறுகளில் ஆக்ஷனில் கலக்கிய விஜயகாந்த் இரண்டாயிரமாம் ஆண்டில் சென்டிமெண்ட் படங்களிலும் நடித்தார். விக்ரமன் இயக்கத்தில் அவர் நடித்த வானத்தைப் போல வரவேற்பை பெற்றது. இந்த படத்துக்கு சிறந்த பொழுதுபோக்கு படத்துக்கான தேசிய விருது கிடைத்தது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்த ரமணா, காமெடி படமாக உருவான எங்கள் அண்ணா உட்பட பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. விஜயகாந்தின் அலுவலகம் தீநகர் ராஜாபாதர் சாலையில் இருந்தது. அப்போது ராவுத்தர் பிலிம்ஸ் அலுவலகமும் அதுதான். அங்கு மதியம் சென்றால் யார் சென்றாலும் சாப்பிடலாம் என்ற நிலை இருந்தது. சாப்பாடும் சாதாரண சாப்பாடு இல்லை. விஜயகாந்த் ராவுத்தர் சாப்பிடும் அதே உணவுதான் அனைவருக்கும். அந்த பகுதி ஆட்டோ டிரைவர்கள், உதவி இயக்குநர்கள் உள்ளிட்ட திரைத்துறையினர் அங்கு சாப்பிடுவதற்காகவே செல்வார்கள். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த். அப்போது நடிகர் சங்கத்துக்கு ரூபாய் நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி கடன் இருந்தது. அதை வங்கியில் பேசி வட்டியை தள்ளுபடி செய்ய வைத்தார். அதை ஏற்றுக்கொண்டு ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடியை கட்ட சொன்னது வங்கி. அதற்காக சிங்கப்பூர், மலேசியாவில் நட்சத்திர கலைவிழா நடத்தி நடிகர் சங்கத்தின் அந்த கடனை அடைத்தார் விஜயகாந்த். அதோடு சங்கத்துக்காக ரூபாய் ஒரு கோடியை டெபாசிட்டும் செய்தார். சிறிய வேடங்களில் நடிக்கும் நடிகர்களையும் சங்கத்தில் சேர்த்து நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவேரி பிரச்சினை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து திரை நட்சத்திரங்களையும் ஒருங்கிணைத்து மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தார். அதிலிருந்து தொடங்கிய அவரது நேரடி அரசியல் ஆர்வம் இரண்டாயிரத்தி ஐந்தில் மதுரையில் மாபெரும் மாநாடு நடத்தி அங்கு தேமுதிக என்கிற கட்சியை துவக்க காரணமாக அமைந்தது. கட்சி துவங்குவதற்கு முன்பே தனது திரைப்படங்களில் தேமுதிகவின் கொடிகளையும் கட்சியின் முரசு சின்னத்தையும் பாடல்களில் காட்டியவர் விஜயகாந்த். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல ஏழை எளிய மக்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் செலவழிக்க விரும்பினார் விஜயகாந்த். புரட்சித் தலைவரின் தொண்டனாக அவர் அதை செய்தும் காட்டினார். கட்சி தொடங்கியவுடன் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தனித்து சந்தித்தது தேமுதிக. தனது ரசிகர் படையின் பலத்தோடு தேர்தலை சந்தித்த விஜயகாந்த் விருதாச்சலம் தொகுதியில் அப்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்தார். இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலிலும் தனித்து களம் கண்ட விஜயகாந்தின் தேமுதிக முப்பத்தி ஓரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குகளை பெற்று பத்து புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சித் தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த விஜயகாந்த் தனது கட்சியின் சார்பில் அதிமுக கூட்டணியில் நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் வேட்பாளர்களை களமிறக்கினார். இந்த தேர்தலில் இருபத்தி ஒன்பது லட்சத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்ற தேமுதிக இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெற்றது. பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை திமுக இழக்க அந்த இடத்தை தேமுதிக முதன்முறையாக பெற்றது. முதன்முறையாக பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இரண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்வானார் விஜயகாந்த். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை கரை சேர்க்க அவர் தேவைப்பட்டார். தமிழகத்தில் இதுவரை நடைபெற்ற தேர்தலில் மூன்றாவது அணி அமைத்து ஒரு கூட்டணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகளை பெற்றது அதுவே முதல் முறை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட திமுக ஐந்து புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றது. ஆனால் ஒரு இடத்திலும் தேமுதிகவால் வெல்ல முடியவில்லை. விஜயகாந்தின் உடல்நிலையும் தொடர்ந்து சிக்கலடைய தனது உடல்நிலை மோசமாக இருந்தாலும் தான் தொடங்கிய கட்சியை மட்டுமே நம்பியிருக்கும் தொண்டர்களுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தல்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார் விஜயகாந்த். ஏழைகளுக்கும் எளிய மக்களுக்கும் எப்போதும் உதவும் எண்ணம் கொண்ட விஜயகாந்த் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தனது தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார். புரட்சிகரமான பேச்சும் அவரது எளிய குணத்தாலும் திரைப்படம் மட்டுமல்லாத அரசியலிலும் அவரை எல்லோரும் கேப்டன் என்கிற அடைமொழியுடன் அழைக்கும் அளவுக்கு அவரது திரை மற்றும் அரசியல் பயணங்கள் அமைந்திருந்தன. இன்று மறைந்தாலும் தன் கட்சியின் தொண்டர்கள் மனதிலும் தன் ரசிகர்கள் மனதிலும் ஏழை எளிய மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருப்பார் விஜயகாந்த்.